கர்த்தாவே, வானங்கள் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும், பரிசுத்தவான்களின் சபையிலே உம்முடைய உண்மையும் விளங்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பின்பு அந்த தீர்க்கதரிசி இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் போய் உம்மை பலப்படுத்தி கொண்டு நீர் செய்யத்தக்கது இன்னதென்று கவனித்து பாரும், மறு வருஷத்திலே சீரியாவின் ராஜா உமக்கு விரோதமாக வருவான் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு வெற்றிக்கு பிறகும் ஆயத்தமாகவே இருப்போம் என்பதே. இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் சீரியர்களின் மேல் யுத்தம் செய்து மிக பெரிய வெற்றியை அடைந்த நேரம் அது. ஆனாலும் சீரியாவின் ராஜாவான பெனதாத் திரும்பவும் யுத்தம் பண்ண வருவான் என்று தீர்க்கதரிசி ஆகாபினிடத்தில் சொன்னான். தீர்க்கதரிசி ஆகாபை நோக்கி, நீர் போய் உம்மை பலப்படுத்தி கொண்டு நீர் செய்யத்தக்கது இன்னதென்று கவனித்து பாரும் என்ற எச்சரிக்கையின் வார்த்தைகளை சொன்னான். பொதுவாக வெற்றி அடைந்தவர்கள் அந்த வெற்றியை கொண்டாடுவதில் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். பல சந்தர்ப்பங்களில் யுத்தத்தில் தோற்றவர்கள் மறுபடியும் தங்களுடைய பெலனை கூட்டி சேர்த்து கொண்டு மறுபடியும் யுத்தத்திற்கு வருவதும் இயல்பானதுதான். இங்கே தீர்க்கதரிசி ஆகாபினிடத்தில் எச்சரிக்கையாயிருந்து சரியான ஆலோசனையுடன் உன்னை பலப்படுத்தி கொண்டு நீ செய்ய வேண்டியவைகளை ஆயத்தமாக்கி கொண்டு இரு என்று கர்த்தருடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாக அறிவிக்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் போராடி வெற்றி பெற்று மிகவும் சமாதானமாக சந்தோஷமாக கடந்து போய்விடுகிறோம். ஆனால் வெற்றி பெற்றாலும் அடுத்த வெற்றிக்காக நம்மை பலப்படுத்தி கொண்டு ஆயத்தமாக இருக்க வேண்டும். இனிவரும் எதிர்ப்புகளையும் சவால்களையும் மேற்கொண்டு ஜெயிக்க நாம் பலனுடன் இருக்க வேண்டும். ஆலோசனை செய்து திட்டமிட வேண்டும். எப்போதும் வெற்றி பெறும்படிக்கு ஆயத்தமாக இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் பெலனையும் ஆலோசனையையும் எங்களுக்கு தாரும், ஞானத்தை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.